Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் செய்தி தொடர்பாளர் வழக்கறிஞர் இனியன் ராபர்ட் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சார். வணக்கம்
தொடர்ச்சியாக ராகுல் காந்தி அவர்கள் இந்த வாக்கு திருட்டு குறித்து பல்வேறு விஷயங்களை அம்பலப்படுத்திட்டே வர்றாரு. நேற்று கூட அந்த பத்திரிகையாளர் சந்திப்பில் வந்து கர்நாடக மாநிலம் ஆலந்து தொகுதியில் காங்கிரஸ் ஓட்டுகள் திட்டமிட்டு நீக்கப்பட்டதாக சொல்லியிருக்கிறார். அந்த நீக்கப்பட்ட வாக்காளர்களை மேடை ஏற்றியே அந்த ஆதாரத்தோட நிரூபிச்சிருக்கிறாரு. அது மட்டும் இல்லை, தேர்தல் ஆணையத்துக்கு ஒரு வாரம் காலக்கெடு விதிச்சிருக்கிறார். அதுக்குள்ளே நீங்கள் ஆதாரத்தை வெளியிடுங்க, அந்த ஓடிபி உள்ளிட்ட விஷயங்களை வெளியிடுங்க அப்படிங்கிறாரு. இதில் குறிப்பாக தேர்தல் ஆணையத்தின் உள்ளிருந்தே நமக்கு உதவிகள் கிடைக்க ஆரம்பிச்சிருக்கு, உள்ளிருந்து நமக்கு உதவி பண்ணுறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் ஒரு கருத்தையும் சொல்லியிருக்கிறாரு. ராகுல் காந்தி அவர்களோட இந்த பகிர் குற்றச்சாட்டுகளை நீங்கள் எப்படி சார் பார்க்குறீங்க?
சார். தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் வந்து இது வரைக்கும் இரண்டு முறை வந்து பிரஸ் கான்பரன்ஸை ஏற்பாடு பண்ணியிருந்தார். அதுல முதல் பிரஸ் கான்பரன்ஸ் வந்து ஆகஸ்ட் ஏழாம் தேதி டெல்லியில் நடந்துச்சு. நம்ம எல்லாருக்கும் தெரியும். அவர் முதல் அணுகுண்டை வீசினார் என்றுதான். அன்றைக்கு என்ன சொன்னாருன்னா, இது மாதிரி எலெக்ஷன் கமிஷன் வந்து முறைகேடில் ஈடுபட்டிருக்கிறது, குற்ற செயலில் ஈடுபட்டு இருக்கிறது, அதுக்கான ஆதாரங்கள் எங்களுக்கு கிடைத்திருக்கு அப்படின்னு அவர் சொன்னார். இப்ப நேற்று நடந்த செப்டம்பர் பதினேழாம் தேதி நடந்த பிரஸ் கான்பரன்ஸுக்கும் ஆகஸ்ட் ஏழுக்கு நடந்த பிரஸ் கான்பரன்ஸுக்கும் அடிப்படையில் என்ன வித்தியாசம் அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, முதல் பிரஸ் கான்பரன்ஸ்ல அவர் வந்து ஒரு முறைகேடு நடந்திருக்கிறது என்ற குற்றச்சாட்டை வைத்தார். நேற்று நடந்த பிரஸ் கான்பரன்ஸ்ல இந்த முறைகேடு எப்படி நடந்தது என்பதை சொல்லியிருக்கிறார். அதாவது இந்த இந்த ஒரு மாத இடைவெளியில நாங்களே கேட்ட எலெக்ஷன் கமிஷன் கிட்ட, அதாவது இந்த குற்றச்சாட்டு நடந்திருக்கிறது, இது எப்படி நடந்துச்சுன்றது நீங்களே ஒத்துக்கோங்க, நீங்களே சொல்லிடுங்க, இல்ல நாங்க சொல்ல வேண்டி இருக்கோன்றத அவர் அன்னைக்கே சொல்லிட்டார். ஆகஸ்ட் ஏழாம் தேதியே சொல்லிட்டார் அன்றைக்கு. அது அதன் பிறகு ஞானேஷ்குமார் ஒரு நாள் பிரஸ் கான்பரன்ஸ்ல அவர் தனியா ஒன்று போட்டார். போட்டு அவர் என்ன சொன்னாரு, அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது, அப்பெல்லாம் ஒண்ணும் நடக்கவே இல்லை அப்படின்னு அவர் சொன்னார். ஆனா நேற்று தலைவர் ராகுல் காந்தி இந்த முறைகேடு எப்படி நடந்துச்சு என்பதையும் சொல்லிவிட்டார். அப்போ இது இது வந்து ஒரு பக்கம் வந்து இந்த ப்ராசஸ் என்னன்றது வெளியில கொண்டு வந்தாச்சு. இப்ப அடுத்து என்னன்னா, இதுக்கப்புறம் நாங்க கேக்குறோம், ஒரு வாரத்துக்குள்ள நீங்க இதை ஒப்புக்கொள்ளுங்கள், இது என்ன மாதிரி விஷயங்கள் மூலமா இதை நீங்க நடைமுறைப்படுத்துனீங்கன்றத சொல்லுங்க, வெளிப்படையா சொல்லுங்க அப்படின்றத நாங்க எலெக்ஷன் கமிஷன் வாயிலாகவே நம்ம அதை கேட்கிறோம். ஆனா அதை சொல்றதுக்கு அவங்களுக்கு தைரியம் இருக்கா அப்படின்னா அது தெரியல. போகும் ஒரு வாரம் விஷயம் தெரியும் நமக்கு. ஆனா நீங்க இந்த இந்த அதாவது ஒரு கொலை குற்றம் நடந்திருக்குன்னா அந்த கொலை குற்றத்துக்கு செல்கின்ற காவல்துறை அதிகாரி முதல்ல அந்த கொலை குற்றம் நடந்த இடத்துல இருக்கின்ற தடயங்களை தான் ஆய்வு பண்ணுவார். அந்த தடயங்களை வைத்துதான் அந்த கொலை குற்றம் எப்படி நடந்தது என்கிற கதையை அவங்க வந்து இது பண்ணுவாங்க, நரேட் நரேட் பண்ணுவாங்க, எஃப்ஐஆர்ல பதிவு பண்ணுவாங்க. அப்படிதான் இந்த கதையும். முதல் பிரஸ் கான்பரன்ஸ்ல இந்த குற்றம் நடந்திருக்கிறது, அதற்கான தடயங்கள் கிடைத்தது. ஒரே பேர்ல நாலு பேரு, நான் ஒரு ஒரு நம்பர்ல இரு நூத்தி இருபது பேர் ஒரு வீட்டுல, அப்பா பேர் கிடையாது, டோர் நம்பர் கிடையாது, இப்படி பல தடயங்கள் எங்களுக்கு கிடைச்சிச்சு. அடுத்த முறை இந்த தடயங்களை வைத்துக் கொண்டு இந்த தடயங்கள் மூலமாக என்ன குற்றம் நடந்தது என்பதை நாங்க நிரூபிச்சிட்டோம். அதாவது என்னன்னா, ரொம்ப சிம்பிளா சொல்லணும்னா, நிறைய ஃபேக் அக்கௌண்ட்டுகளை லாகின் பண்ணி அந்த ஃபேக் அக்கௌண்ட்டுகள் மூலமாக நிறைய வாக்காளர்களுடைய பெயர்கள் நீக்கப்பட்டிருக்கின்றன.
கர்நாடகா மாநிலத்துல அலந்த் என்கிற சட்டமன்ற தொகுதியில மட்டும் கிட்டத்தட்ட ஆறாயிரம் வாக்காளர்கள். அதுவும் அது அது என்னன்னா, அதுல என்ன வேடிக்கைன்னா, நீக்கப்படுற எல்லாருமே ஒண்ணு சிறுபான்மை சமூகத்தை சார்ந்தவங்களா இருக்கிறாங்க, அல்லது தலித் சமூகத்தை சார்ந்தவங்களா இருக்கிறாங்க, அல்லது ஓபிசியா இருக்கிறாங்க. இந்த மூணு சமூகத்துல இருந்து மட்டும்தான் இந்த பட்டியல் இந்த பேர்கள் நீக்கப்படுகின்றன தவிர சோகால்டு உயர் சாதியிலிருந்து யாருமே நீக்கப்படவே இல்லை. ஏன்னா அவங்க எல்லாம் கன்வென்ஷனலாவே பாஜகவினுடைய ஆதரவாளர்கள். அப்போ இந்த அதிகாரிகளோ இல்லைன்னா முறைகேடுல ஈடுபடுறவங்களோ திட்டமிட்டு காங்கிரசுக்கு வாக்களிக்கக்கூடிய பிற்படுத்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட சிறுபான்மை சமூக வாக்கு வங்கியை மட்டும் இந்த தொகுதியில இந்த வேட்பாளர் இவங்களாலதான் வெற்றி பெறுவார்னா அந்த ஆறாயிரத்தி நூறு பேருடைய பேர்கள் நீக்கப்பட்டிருக்கின்றன. இது வந்து ஒரு சாம்பிள் தான். அதே மாதிரி மகாராஷ்டிரா ராஜ்புரான்ற சட்டமன்ற தொகுதியிலும் இதுக்கான ஆதாரங்கள் கிடைத்திருக்கிறது. அப்ப நடராஜன்கிற ஒரு பேர்ல மட்டும் காலையில நாலு மணிக்கு லாகின் பண்ணி முப்பத்தாறு பேர் டெலிட் பண்ணிருக்காங்க ஒரு நாள்ல. ரெண்டு நிமிஷத்துல முப்பத்தாறு பேரை டெலிட் பண்ணிருக்காங்க. அப்போ இந்த அளவுக்கு டெக்னிக்கலாக கர்நாடகாவினுடைய கிரைம் பிரான்ச் வந்து விசாரித்திருக்கிறது. கர்நாடகாவினுடைய கிரைம் பிரான்ச் விசாரிச்சு கர்நாடகா கிரைம் பிரான்ச் கிட்டத்தட்ட இரண்டு வருடங்களாக லெட்டர் கம்யூனிகேஷன் மூலமாக, இமெயில் கம்யூனிகேஷன் மூலமாக எலெக்ஷன் கமிஷன் தொடர்புல இருந்திருக்கு. இதை நாங்க ஏதோ போற போக்குல அடிச்சுலாம் விடல. கர்நாடக அரசினுடைய கிரைம் பிரான்ச்சே இந்த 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 விசாரணை நடத்த சொல்லி எலெக்ஷன் கமிஷனுக்கு பல முறை வற்புறுத்தி இருக்கிறது. ஆனா எலெக்ஷன் கமிஷன் இதை கண்டுகொள்ளாமலே இருந்திருக்கு. ஏன் எலெக்ஷன் கமிஷன் கண்டுகொள்ளாமல் இருக்கிறது? இப்போ நம்ம பார்த்தோம், ஓபி சைனியோ இதுக்கு முன்னாடி இந்த பல தேர்தல் ஆணையர்கள் என்ன சொன்னாங்க, தேர்தல் கமிஷன் மேல சந்தேகம் எழும் பட்சத்துல அந்த சந்தேகத்தை யார் எழுப்பினாலும் அதை சரி செய்ய வேண்டிய, அந்த சந்தேகத்தை போக்க வேண்டிய கடமை எலெக்ஷன் கமிஷனருக்கு இருக்கிறது. அதை விட்டுட்டு கேள்வி கேட்டவங்களே வந்து நீங்க எப்படி கேள்வி கேட்பீங்க அப்படின்னு கேட்பது மிகப்பெரிய அயோக்கியத்தனம் அப்படின்னு இதற்கு முன்னாடி இருந்த எல்லா எலெக்ஷன் கமிஷனும் பதிவு பண்ணிட்டாங்க. ஆனா இப்போ வரைக்கும் ஞானேஷ்குமார் அமைதியா இருக்கு. இந்த அமைதிக்கு பின்னாடிதான் எங்களுக்கு ஒரு நியாயமான சந்தேகம் இருக்கிறது. இந்த அமைதிக்கு பின்னாடிதான், அல்லது அவர் அவர் எடுக்கின்ற நிலைப்பாட்டுக்கு எதிரான ஒரு நியாயமான சந்தேகம் இருக்குது. பகுத்தறிவு உள்ள எல்லாரும் யோசிக்க வேண்டியது, ஒருவேளை இவங்க பாஜக ஆதரவு இருக்கிறாங்களோ, அந்த ஒருவேளை ஆதரவா நிற்கிறாங்களோ என்கிற அந்த தர்க்கத்தின் அடிப்படையில தான் ஆம் இவர்கள் பாஜகவின் பக்கம் இருக்கிறார்கள், பாஜக வெற்றி பெறுவதற்காகவே அவர்கள் வேலை செய்கிறார்கள் அப்படி என்கிற ஒரு ஒரு கண்டென்ட் கன்க்ளூஷன் நம்ம வந்துடணும். பாஜக ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் அரசியல் சாசனத்தால உருவாக்கப்பட்ட அமைப்புகள் எல்லாத்தையுமே கபலீகரம் செய்ய ஆரம்பிச்சாங்க. அதுல ஆர் எஸ் எஸ் அமைப்பை சார்ந்த பல பேர் பதவிக்கு வந்தாங்க. அது வந்து பல்கலைக்கழகங்கள்ல இருந்து, இது இன்ஃபர்மேஷன் கமிஷன்ல இருந்து, எலெக்ஷன் கமிஷன்ல இருந்து பல்வேறு அமைப்புகள்ல இவங்க ஊடுருவி இருக்காங்க. இவர்களுக்கு இந்த சிஸ்டம் கொலாப்ஸ் ஆனாலும் பரவாயில்ல, ஆட்சி அதிகாரத்துல இருக்குன்றதான் அவங்களோட நோக்கம். ஆனா அந்த அமைப்புகளுக்குள்ள இந்த சிஸ்டம் நம்பக்கூடியவங்க, சட்டத்தை நம்பக்கூடிய நல்லவங்க இருக்கதான் செய்வாங்க. அப்ப அவங்க வந்து தலைவர் ராகுல் காந்திக்கோ அல்லது இது விசாரணை நடத்துகின்ற அமைப்புகளுக்கோ உறுதுணையாக நிக்கிறாங்க. அவங்க நிக்காம இது நடக்காது. இதுதான் இந்திய ஜனநாயகத்தினுடைய ஹைலைட்டா நான் பாக்குறேன். உங்களுக்கு என்னதான் வந்து ஆர் எஸ் எஸ் அமைப்பை சார்ந்தவங்க பாசிஸ்டுகள் அதிகாரத்துக்கு ஒரு முயற்சி செஞ்சாலும் இந்த நாட்டினுடைய கான்ஸ்டிடியூஷனை மதிக்கக்கூடிய இந்த சிஸ்டம் தப்பா போகுது, இந்த வழியில போச்சுன்னா சர்வாதி சர்வாதிகாரத்துக்கு வழி வைக்கும், ஒரு பாசிச ஆட்சி இந்தியால வந்துரும் அப்படின்ட்டு நல்ல எண்ணம் உள்ளவங்க நாட்டுல வாழ்ந்து தான் இருக்கிறாங்க. அவங்க யாரா இருந்துட்டு போறோம், அவங்க உதவி செய்யாமல், அவங்க தகவலை கொடுக்காமல் தலைவர் ராகுல் காந்தியால இவ்வளவு அக்யூரேட்டா பேச முடியாது. ஏன்னா முதல் முறை பிரஸ் கான்பரன்ஸ்லயே என்ன முறைகேடுன்னு சொல்லிட்டார், முறைகேடுன்னு சொல்லிட்டார். இப்ப அந்த முறைகேடு எப்படின்றத தெளிவா விளக்குறாரு. அடுத்த முறை யார் என்பதையும் ஒரு வெளியில சொல்லுவார். இப்படி ஒன்னொன்னுத்தையும் நீங்க பாகுபலி படம் மாதிரி பார்ட் ஒன் பார்ட் ஒன் போயிட்டே இருக்கு. அது பாட்டு அப்படிதான் இருக்கு எனக்கு பாக்குறதுக்கு. ஃபர்ஸ்ட் பார்ட் ஒன் முடிஞ்சு சஸ்பென்ஸ்ல முடிச்சாரு. இப்ப செகண்ட் பார்ட் சஸ்பென்ஸ்ல முடிச்சிருக்காரு. இப்ப தேர்ட் பார்ட் அடுத்து இன்னொரு அணுகுண்டு வரப்போகுது. அது அது ஒரு வாரத்துல வரும். அது எலெக்ஷன் கமிஷன் பாப்பார். அவரா வந்து இறங்கலன்னா இது வந்து அதுக்கான முடிவு எழுதப்படும் அப்படிதான் நான் நினைக்கிறேன்.
ஆனால் தேர்தல் ஆணையம் விளக்கம் கொடுக்குறாங்களே, அதாவது ஆன்லைன் ஆன்லைன் மூலமாக யாரையுமே நீக்க முடியாது அப்படின்னு தேர்தல் ஆணையம் விளக்கம் கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லை, ராகுல் காந்தி அடிப்படை ஆதாரமே இல்லாமல் குற்றச்சாட்டுகளை முன்வைத்துக்கிட்டே இருக்கிறாருன்னு சொல்லி உடனடியாக ரிப்ளை கொடுக்குறாங்கல்ல தேர்தல் ஆணையம்.
இல்ல, அதாவது தலைவர் ராகுல் காந்தி ஆன்லைன் மூலமாக எப்படி நீக்க முடியும் அப்படின்றத பிபிடி போட்டு காமிச்சிட்டாரு. அதுல நீக்கப்பட்டவங்களே கூட்டிட்டு வந்து நிப்பாட்டிட்டார் ஸ்டேஜ்ல. நாங்க என்ன கேட்கிறோம், எலெக்ஷன் கமிஷனர் அவர்களே நீக்க முடியாதுன்னு சொல்றீங்கல்ல, எப்படி நீக்க முடியாதுன்னு சொல்லுங்க. அதை சொல்லணும்ல. அவங்க ஒரு பிரஸ் கான்பரன்ஸ் போட்டு இந்த ஒரு வாரத்துக்குள்ள நாங்க அதை தான் கேட்கிறோம். ஒரு வாரத்துக்குள்ள என்ன டைம் கொடுத்துருக்கோம், ஒரு வாரம். அந்த ஒரு வாரத்துக்குள்ள
இல்ல தெரியாம, அதாவது ஃபோர்ஜரி பண்ணி நீக்க முடியாது அப்படிங்கிற ஃபோர்ஜரி பண்ணி நீக்க முடியாது அப்படிங்கிற கான்செப்ட்ல சொல்லியிருப்பாங்க. அதாவது ஒருத்தருக்கு ஒருத்தர் நீக்கணும்னா மாற்றணும்னா ஓடிபி வரும், பல்வேறு விஷயங்கள் வரும், அந்த மாதிரி ப்ராப்பராக பண்ணி தான் நீக்கியிருப்பாங்க. நீங்கள் சொல்றது போல போலியாக ஐடி கொடுத்து அந்த மாதிரிலாம் நீக்க வாய்ப்பு இல்லைன்னு சொல்றாங்க.
இல்ல இல்ல இப்ப எனக்கு எங்களுக்கு என்னன்னா, ஒரு நபர் நடராஜர் நடராஜ் என்கிற பேர்ல ஆலந்து என்கிற சட்டமன்ற தொகுதியில காலை நாலு மணிக்கு டெய்லி எழுந்திருக்கிறாரு. எழுந்துச்சு டெய்லி முப்பத்தாறு முப்பத்தாறு பேரை தூக்கிட்டு இருக்கிறாரு. பட்டியல இருந்து டெலிட் பண்றாங்க. இந்த இந்த நடராஜ்ன்றது யாரு, உண்மையில ஒரு நபர் இருக்கிறாரா அப்படின்னா யாருக்கும் தெரியாது. ஆனா அந்த பெயர்ல ஒரு முப்பத்தாறு பேருடைய பெயர்கள் பட்டியல நீக்கப்பட்டிருக்கின்றன. இப்ப நாங்க என்ன கேட்கிறோம்னா, நீக்கப்பட்டவங்க எல்லாம் யாருன்னு எங்களுக்கு தெரியும், நீக்கினது யாருன்னு எங்களுக்கு தெரியாது. அது அது ஃபேக் ஐடியா அல்லது உண்மையிலே ஒரு வந்து எலெக்ஷன் கமிஷனர் ஒரு நிர்வாகியா அதிகாரியா எங்களுக்கு தெரியாது. அதை கண்டுபிடிச்சு சொல்ல வேண்டிய பொறுப்பு உங்களுக்கு. அப்ப நாங்க என்ன சொல்றோம், ஆம், இந்த ப்ராசஸ் இந்த ப்ராசஸின் அடிப்படையில இத்தனை பேர் தூக்கி இருக்கிறாங்க, இது தூக்குவதன் மூலமாக பாஜக வெற்றி பெற்றிருக்கிறது அல்ல இந்த கட்சிங்க வெற்றி பெற்றிருக்கிறது என்கிற ஒரு ஒரு ஸ்ட்ராட்டஜி இருக்குல்ல, நீங்க இல்லைன்னு ப்ரூவ் பண்ணுங்க. நீங்க வந்து அதை விட்டு உங்களுக்கு வேற என்ன வேலை இருக்கு? நீங்க உங்க மேல வச்சிருக்கின்ற குற்றச்சாட்டு இந்திய ஜனநாயகத்தின் மீது குற்றச்சாட்டு, உலகத்திலே மிகப்பெரிய ஜனநாயக நாடு இருக்கு இந்தியாவின் மீது வச்சிருக்கின்ற குற்றச்சாட்டு இது. அப்போ இதை டிஃபென்ஸ் எடுக்க வேண்டிய பொறுப்பு எலெக்ஷன் கமிஷனுக்கு இருக்குது. நீங்க எடுக்க தவறுறீங்கன்றதான் எங்களுடைய மிகப்பெரிய குற்றச்சாட்டு உங்ககிட்ட இருக்கு. அதை விட்டு நீங்க வக்காலத்துங்கிறீங்க பாஜக.
இல்ல அடுத்து அடுத்த தகவலையும் சொல்றாங்களா, அதாவது ரெண்டாயிரத்தி பதினெட்டுல அந்த தொகுதியில பாஜக வெற்றி பெற்றது, இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல காங்கிரஸ் தான் வெற்றி பெற்றிருக்கு அந்த தொகுதியில.
நீங்க வந்து
அப்போ இவ்வளவு ஒரு ஃபோர்ஜரி பண்ணி இது பண்ண வேண்டிய அவசியம் இல்லைல்ல, ஏன்னா காங்கிரஸ் தான் நாங்கள் வெற்றி பெற்றிருக்கு அப்படிங்கிற தகவலையும் வெளியிடுறாங்களே தேர்தல் ஆணையம்.
அதுதான் இங்க நீங்க ஒரு நல்ல விஷயம். போன முறை பிரஸ் கான்பரன்ஸ்ல ஆகஸ்ட் ஏழாம் தேதி நடந்த பிரஸ் கான்பரன்ஸ்ல தலைவர் ராகுல் காந்தி எடுத்த சாம்பிள் உதாரணம் எங்கன்னு கேட்டீங்கன்னா, பெங்களூரு, சென்ட்ரல் பெங்களூர்ல இருந்து ஒரு தொகுதி. அங்க காங்கிரஸ் தோற்று விட்டது, பாஜக வெற்றி பெற்றது. அப்ப என்ன சொன்னாங்க பாஜக காரங்க, காங்கிரஸ் தோத்துருச்சு அதனால நீங்க சொல்றீங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு வச்சாங்க. அந்த முறைகேடுன்னு வைக்கிறேன். இப்போ ஆலந்து என்கிற தொகுதி காங்கிரஸ் வெற்றி பெற்றிருக்கிறது. நாங்க வந்து வைக்கின்ற குற்றச்சாட்டு காங்கிரஸ் தோற்ற பகுதியில் அல்ல, எங்களுக்கு பிரச்சனை ஜெயிக்கிறோமா தோக்குறோமான்றது இல்ல.
எங்க பிரச்சனை அங்க முறைகேடு நடந்திருக்கிறது என்ற குற்றச்சாட்டு முன்வைக்கிறோம். அப்போ அங்க காங்கிரஸ் வேட்பாளர் ஆலந்து சட்டமன்ற தொகுதியில வெற்றி பெற்றிருந்தாலும் கூட அதே தொகுதியில் ஆறாயிரத்தி ஐநூறு பேர் வாக்காளர்கள் பட்டியலிருந்து நீக்கப்பட்டிருக்காங்கல்ல, ஆறாயிரத்தி ஐநூறு பேரோட பேர் நீக்கப்பட்டிருக்குல்ல, அது நியாயமா இல்லையா? நாங்க அந்த பாயிண்ட் தான் டச் பண்றோம். நாங்க இங்க அதுக்கு பத்தி பேச வாங்க. நீங்க இங்க ஜெயிச்சோமா தோத்தோமான்றது இங்க யாரும் கேட்கவே இல்லைங்க. அப்போ எலெக்ஷன் கமிஷனர் அவர்கள் இதை குறித்து நீங்க வந்து வெளிப்படையான கருத்தை பதிவு பண்ணணும். நாங்க வந்து டெக்னிக்கலா எப்படி இதை டெலிட் பண்ண முடியும்ன்றத நேற்று பிபிடி போட்டு அழகா காமிச்சிட்டாரு. நீங்க எப்படி முடியாதுன்னு சொல்லுங்க. நீங்க எப்படி ஒரு நபர் முப்பத்தாறு பேர் டெலிட் பண்ண முடியும்? ஒரு குடும்பத்துக்கு முப்பத்தாறு பேர் இருக்கிறாங்களா? அவருக்கு என்ன அதிகாரம் இருக்கு? முப்பத்தாறு பேரை நீக்குவதற்கான ஒருத்தருக்கு என்ன அதிகாரம் இருக்கு? யார் அவரு? அப்படி அப்படி ஒரு ஒரு வேலை இருந்துச்சுன்னா அந்த சிஸ்டம் வீக்கா இருக்குன்னு அர்த்தம். அதை நீங்க மாத்தி தானே ஆகணும். ஒரு வேளை யாரோ ஒரு தேர்ட் பர்சன் ஒருத்தர் லாகின் பண்ணி முப்பத்தாறு பேரை நீக்க முடியும்னா அப்ப சிஸ்டம்ல இருக்கிற பெரிய ஃபிளா அது, அதுக்கும் பொறுப்பு நீங்க தான் எடுக்கணும். அக்கௌண்டபிலிட்டி எடுக்க வேண்டிய பொறுப்பு உங்களுக்கு இருக்கு, அதை எடுக்க மாட்டேங்கிறீங்க நீங்க. ஒண்ணு ஃபோர்ஜரின்னு ஒத்துக்கோங்க, அல்லது அக்கௌண்டபிலிட்டி எடுங்க, நாங்க சிஸ்டத்தை மாத்துறோம், சரி பண்றோம் அப்படின்னு. அது ரெண்டுமே சொல்லாம நீங்க வந்து மறுபடியும் மறுபடியும் எது கேள்வி கேட்கறவங்கள பத்தி திருப்பி கேள்வி கேட்கறது என்பது, நீங்க வந்து தலைக்கு மேல உங்களுடைய அந்த ஒரு காமெடியில சொல்லுவாங்களே வடிவேல் காமெடி, மண்டைக்கு மேல கொண்டே மறந்துறீங்கன்ற மாதிரி உங்களுக்கு மேல யார் இருக்கான்றதை நீங்களே காட்டி கொடுத்துறீங்கன்றதுதான் யதார்த்தமா இருக்கு. இதுல என்ன வேடிக்கைன்னா, பாஜக வக்காலத்து எலெக்ஷன் கமிஷன், அதுதான் இன்னும் வேடிக்கையா இருக்கு. பாஜக என்கிற கட்சி தேர்தல் அரசியல்ல பங்கெடுக்கின்ற ஒரு கட்சி. இந்த பிரச்சனை எங்களுக்கும் இருக்கு, உங்களுக்கும் இருக்கு. நீங்க உண்மையிலேயே தேர்தல் அரசியல்ல பங்கெடுக்கின்ற கட்சியாக இருந்தா இது எல்லா கட்சியும் கேட்க வேண்டிய கோரிக்கை. இது ஒரு சிஸ்டத்துல ஃபிளா ஃபிளா இருக்குன்னா எல்லா கட்சியும் கேட்கணும். இந்தியாவில் உள்ள எல்லா கட்சியும் கேள்வி கேட்குது பாஜகவை தவிர. எதற்காக பாஜக எலெக்ஷன் கமிஷன் வக்காலத்து வாங்கணும்? எனக்கு அது புரியல. எனக்கு நீங்களும் நியாயமா கேட்க வேண்டிய கேள்வி. அதனால தான் ஆளுநர் தேர்ந்தெடுத்தோம். ஆளுநர் சட்டமன்ற தொகுதியில காங்கிரஸ் வெற்றி பெற்றிருக்குது. காங்கிரஸ் வெற்றி பெற்று நீங்க தோத்து போயிருக்கீங்க, பாஜக தோத்து இருக்குது. அப்போ நீங்களும் நியாயமான கேள்வி கேட்கணுமே, ஏன் கேட்காம நீங்க பாஜக எலெக்ஷன் வக்காலத்து வாங்குறீங்க? அப்போ இன்னும் எங்களுக்கு ரொம்ப சந்தேகம் அதிகமா இருக்கும்.
இல்லை, ஒரு வார காலம் கெடு விதிக்கிறாரு, இந்த அரியணை திருட்டுத்தனமாக வந்த அரியணைன்னு சொல்கிறாரு. ஏற்கனவே குற்றம் சாட்டியிருந்தார், இப்போவும் ஒரு குற்றச்சாட்டு இருக்கிறாரு, கெடு விதிச்சிருக்கிறாரு. ஆனாலும் தேர்தல் ஆணையம் தொடர்ந்து மறுப்பு தெரிவிச்சுக்கிட்டே வராங்க. இப்போ அடுத்த கட்டமாக எப்படி போக, ஒருவேளை வழக்கு போட்டு உச்சநீதிமன்றம் வரைக்கும் போவாங்களா, இல்லைன்னா தேர்தல் ஆணையம் அந்த ஆதாரங்களை வெளியிடும் வரை காத்திருப்பாங்களா? இது போன்ற கேள்விகள்லாம் இருக்கு இல்லையா?
சார், இப்ப என்னன்னா, பொதுமக்களாகிய நமக்கும் அரசியல் இயக்கத்தை சார்ந்த நமக்கும் தெளிவா தெரியும் ஞானேஷ்குமார் யார், அவர் எப்படி இந்த பதவிக்கு வந்தாரு, அவர் இதுக்கு முன்னாடி என்ன வேலை எல்லாம் செஞ்சாருன்றது நமக்கு நல்லா தெரியும், எல்லாருக்கும் தெரியும் வச்சுக்கோங்க. இப்போ அவர் எலெக்ஷன் கமிஷனரா இருக்காருல்ல, அந்த பதவிக்கு ஒரு மரியாதை கொடுக்கணும்ல. அந்த மரியாதையின் அடிப்படையில தான் நாங்க வந்து அணுகுறோம். எப்படின்னா, ஐயா நீங்களா ஒத்துக்கிறீங்களா இல்லையா, எங்கிட்ட ஆதாரம் இருக்கு, நாங்க இல்லைன்னா அது மக்கள் மன்றத்துல போய் கொண்டு போய் சேர்ப்போம், நீதிமன்றத்துல சட்ட போராட்டம் நடத்துவோம். நாங்க நீங்கள் நீக்கப்பட வேண்டியவர் என்பதுல எங்களுக்கு எந்த மாற்று கருத்தும் இல்லை, அதுல எங்களுக்கு ஒரு பர்சன்ட் டவுட்டே கிடையாது. ஆனா அதை நீங்களா ஒப்புக்கொள்ளுங்கள், நீங்க அதுக்கு ரெஸ்பான்ஸ் எடுத்தாகணும். அது இது எதற்காக இவர் வந்தார், யாருடைய பதவிக்காலம் நீட்டிக்கப்பட்டது, இப்படிலாம் பல நம்ம பல விவாதங்களை நம்ம பேசியிருப்போம். நீங்களே பல இன்டர்வியூ எடுத்திருப்பீங்க, சம்பந்தமா எடுத்திருப்பீங்க, நிச்சயமா எடுத்து பேசியிருப்பீங்க. இதெல்லாம் வச்சு கனெக்ட் பண்ணி பார்க்கும்பொழுது ஒரு முறைகேடு நடந்திருக்கிறது என்பதை நம்மளால உணர முடிகிறது, ஃபீல் பண்ண முடிகிறது. அதை தலைவர் ராகுல் காந்தி நிரூபிக்கிறார். அப்போ ஒரு வாரத்துக்குள்ள வரலன்னா அடுத்து நாங்க அதையும் சொல்லுவோம், யாரு பண்ணான்றதையும் தலைவர் ராகுல் காந்தி சொல்லுவாரு. நான் இன்னைக்கு சொல்றேன், நடராஜன் என்பது யாரு என்பதையும் அவர் வெளியிடுவார். சோ நீங்க நீங்க நீங்களா சரண்டர் ஆயிட்டீங்கன்னா அது உங்களுக்கு நல்லது. இல்லைன்னா நீங்க சரண்டர் ஆக்கப்படுவீங்க. இதான் ரியாலிட்டி ரியாலிட்டியா இருக்கும். இல்லைன்னா நீதிமன்றம் தலையிடும் அந்த விஷயத்துல. அப்போ இதுதான் நீங்க பார்க்கணும்னு நினைக்கிறேன்.
நன்றி சார், நிறைய நல்ல பயனுள்ள தகவல்களை நேயர்களுக்கு சொன்னீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி சார், thank you.